பழவேற்காடு கடலில் மீன்பிடிக்க சென்றபோது முகத்துவாரம் பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடலில் வைரவன் குப்பத்தை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி, மணிபாலன், செல்வம், மோகன் மற்றும் அரங்கங்குப்பத்தை சேர்ந்த மீனவர் அப்பு ஆகிய ஐந்து மீனவர்கள் கடந்த எட்டாம் தேதி மீன்பிடிக்க சென்ற நிலையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்து நேற்று கரை திரும்பிய போது முகத்துவாரம் பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் தட்சிணாமூர்த்தி, மணிபாலன், அப்பு ஆகிய மூன்று பேர் கடலில் நீந்தி கரை சேர்ந்தனர். மோகன் மற்றும் செல்வம் ஆகியோர் காணாமல் போன நிலையில் இதுகுறித்து சக மீனவர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டது. மீன்வளத்துறை, காவல்துறை, மீனவர்கள் என முகத்துவாரம் பகுதியில் தேடும் பணியில் ஈடுபட்ட போது மோகன் என்ற மீனவரின் சடலம் கரை ஒதுங்கியது. காணாமல் போன செல்வம் என்ற மீனவரை நேற்று முதல் தேடிய நிலையில் இன்று முகத்துவாரம் பகுதியில் கரை ஒதுங்கியது. சடலத்தை மீட்ட திருப்பாலைவனம் காவல்துறையினர் கூராய்வுக்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முகத்துவாரம் பகுதியில் படகு கவிழ்ந்து இரண்டு மீனவர்கள் உயிரிழந்தது மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.